வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நான் பார்த்தா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் நடக்கிற சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு தாங்க வந்துருக்கிறோம். நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. நம்ம யூடியூப் சேனல் நிறைய பார்க்குறீங்க, அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இந்த சேவலோட ரகம் பாருங்க, செங்காகுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் பாருங்க, எல்லாம் நல்லா லட்சணமாக இருக்குது. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் இல்லைங்க, கட்டுதாக தான் போட்டு வச்சிருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முந்நூறு சொன்னாருங்க. சேவலோட வெயிட்டு, சேவல்கார சொன்ன ரேட்டு. இந்த சேவலோட ரகம் பாருங்க, வள்ளுவருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரநூறுங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக நல்லா லட்சணமாக இருக்குதுங்க. பறவை நல்லா தரமான பறவைங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரருங்க. இந்த சேவல் பாருங்க, கொக்கு வெள்ளையில் இருக்குது. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரங்க, அஞ்சு கிலோ வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாருங்க. இதுக்கு மேலே நீங்கள் பறவை வச்சு பார்த்தீங்கன்னா பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னார். இது மாதிரி கொக்கு வெள்ளை வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்க, பொட்டை பேடுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இல்லை இது பொட்டைக்கு போகிறது கூட யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி பேடு நான் தேடுற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேடு இது மாதிரி வந்துருந்துச்சுங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்ன ரேட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நான் பறவை வச்சும் எதுவும் பார்க்கலங்கிற மாதிரி சொன்னார். நீங்கள் தான் ரெடி பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி ரெடி கண்டிஷனில் அந்த சேவலை கூட சந்தைக்கு வரது எடுத்துக்கலாங்க. வேணா அந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நாம தாங்க எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணிக்கிறோங்கிற மாதிரி இருக்குங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, செங்காகத்தில் இருக்குங்க. சேவலோட வெயிட் வந்து கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இரநூறு சொல்லியிருக்காருங்க சேவலோட வெயிட்டு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குதுங்க. பாருங்க, வால்கட்டு உடம்பு இல்லாமல் லட்சணமாக நல்லா இருக்குது. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி, நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் தேடுற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் கூட எடுத்து இந்த சேவலோட விலை நம்ம கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு சொல்லியிருக்காங்க சேவல். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உடம்பு, நல்ல ஹைட்டுங்க, வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தேடிக்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தாலும் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசி எடுத்து இந்த சேவலோட விலை நம்ம கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. ஏன்னா சேவல் ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ரெடி பண்ணி வச்சிருக்குங்கிற மாதிரி சொன்னார். பறவை எல்லாமே நல்லா இருக்குது, நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் தேடிக்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. ரெடி கண்டிஷனு இல்லை ரெடி கண்டிஷன் இல்லாத சேவல் வந்தாங்கன்னா கூட இந்த சேவலோட விலை நம்ம கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொன்னாருங்க சேவல்கார் சொன்னது. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி கண்டிஷனில் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு மேலே பறவை வச்சு பார்த்துட்டு நீங்கள் இப்போ எந்த சேவல் வேணாலும் நீங்கள் பறவை வச்சு பாருங்க. அதுக்கு மேலே சேவலை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி ரெடி கண்டிஷன் சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோட இது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க.
இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயில் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது இது மாதிரி எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுற நண்பர்கள் நம்ம வேணா கூட வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லாம் விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்லா தரமான குவாலிட்டியான சேவலை நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட் பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க சேவல்காரரு. இந்த சேவல் பாருங்க, டை பிளாக்கில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஐநூறு சொன்னாருங்க சேவல்காரரு. ஒரு ஐநூறுரூவா கூட குறைச்சி ஏழு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எந்த சேவல் கூட கூட பறவை வச்சு பாருங்க. பறவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா சேவல் நல்ல குவாலிட்டி ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி தேடுற நண்பர்கள் வந்தால் கூட இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நானூறு சொல்லியிருந்தாருங்க. மூன்றரை கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி பட்ஜெட்டில் வேணுங்கிற நண்பர்கள் சேவல் வேணுன்னா கூட எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து இது மாதிரி சேவல் பார்த்து இந்த சேவல் பாருங்க, கொக்கு விலையில இருக்குது, மஞ்சள் கால். விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நானூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு இது சேவல் வெயிட்டு. இது மாதிரி கொக்கு வலையில வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட நம்ம விலை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் நல்லா குவாலிட்டியாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி இல்லை பொட்டைக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல் வேணாலும் இது. இந்த சேவல் பாருங்க, டை பிளாக்ல கலர் வந்து செமையாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பறவை நல்லா தரமான பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் விலை வந்து கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரநூறு வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு நீங்கள் பறவை வச்சு எப்படின்னு பிடிச்சிட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கடுத்தர் தான் போட்டு வச்சிருக்கணும் மாதிரி. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிமாநிலிருந்து அதிகமான வியாபாரிகள் நம்ம சந்தைக்கு சேவல் எடுக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேவல் வந்து குவாலிட்டியான நல்லா தரமான சேவல், பறவை நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி நல்ல குவாலிட்டியான நல்ல பறவை தரமான பறவை வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சேலம் மாவட்டத்தில் நடக்கிற கொங்கணாபுரம் சனிக்கிழமை சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி சேவல் எடுத்துக்கலாம். இந்த சேவல் பாருங்க, பேடுல இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்னார் விலை. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரநூறு சொல்லியிருக்குதுங்க வெயிட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பறவை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவலை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க இது மாதிரி பொட்டைக்கு போகிறதுக்கு வேணும்னு. வந்தால் கூட நம்ம சந்தையில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க பேடுலாம். இந்த சேவல் பாருங்க, கீரியில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டா சைஸ் இதுங்க, பட்டா தான். விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருங்கிற மாதிரி சொன்னார். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரம் சொல்லியிருக்காருங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி பட்டா சைஸில் சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து கூட சேவல் பட்டா இருக்குது. இந்த சேவலோட விலை நம்ம கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா டை பிளாக்ல இருக்குது. வேணுங்கிற நம்பர் நம்ம இது மாதிரி சேவல் வேணா கூட சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க.
விடிகாலத்தில் ரெண்டு மணிலேருந்தே சந்தை நடக்க ஆரம்பிச்சிருதுங்க. வேணுங்கிற நமக்கு நம்ம நைட்டே வந்தோம்னா கூட நம்ம குவாலிட்டியான நல்லா தரமான சேவல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. ஹை குவாலிட்டிலேருந்து லோ குவாலிட்டி வரைக்கும். இந்த சேவலோட விலை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர் சொன்னது நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரம் சொன்னாருங்க சேவல்காரரு. இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பறவை வச்சு பருவ ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நமக்கு நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. பறவை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான குவாலிட்டியான பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை நம்ம கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட்டுக்கு வந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நாலு இரநூறு சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பார்த்துட்டு நம்ம பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, கொக்கு வலையில இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்னது. பச்சை காலு உச்சிப்பூ கொண்டையில இருக்குது. பறவை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை பிடிச்சதா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி பேடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை கொக்கு வேலையில் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறைச்சி நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்க, உச்சிப்பூ கொண்டையில இருக்குது, செங்காகத்தில் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை சொன்னாருங்க. மூணு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நானூறு சொன்னாருங்க. மூணு நானூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி தரத்தில் சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இது மாதிரி இருக்கிறதுனால இந்த சேவலோட விலை நம்ம கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரத்தில் தான் இருக்குது, குவாலிட்டியில தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பாருங்க. பறவை வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் தேடுற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்து. இந்த சேவலோட ரகம் பாருங்க, காகத்தில் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது, மஞ்சள் காலில் இருக்குது. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பச்சை பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கட்டுதை தான் போட்டு வச்சிருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நம்ம நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசி கூட குறை. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இது மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து நிறைய நண்பர்கள் வியாபாரம் பார்க்கறதுக்காக சந்தைக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டத்துலேருந்து கூட நிறையா வந்துடுறாங்க. நைட்டு நம்ம சந்தைக்கு நிறைய நண்பர்கள் வந்துடுறாங்க சேவல் எடுக்கிறதுக்காக. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சேவலுக்கு ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட ரகம் பாருங்க, காகத்தில் இருக்குதுங்க. வந்து பார்த்தீங்கன்னா பறவை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான பறவைங்கிற மாதிரி சொன்னார் சேவல்காரரு. நீங்கள் தான் வாங்கிட்டு போய் ரெடி பண்ணிக்கிற மாதிரி கூட சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க இந்த காகத்தோட விலை. இது மாதிரி இந்த சேவல் பாருங்க, கொக்கு வள்ளியில் உச்சி பூக்கொண்டையில் நல்ல தரமான குவாலிட்டியான சேவலாக இருக்குது. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நம்ம நம்ம சேலம் மாவட்டம் நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை நடந்துகிட்டு இருக்குதுங்க.